ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். சாகைகளின் பிரிவினையும் வழக்கில் உள்ளவையும் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. இனிமேல் வரப்போகும் கலிகால ஜனங்கள் அல்ப சக்தர்களாகவே இருப்பார்களாதலால் இந்த ஆயிரத்து நூற்று சொச்சத்தில் ஒரு சாகையை அத்தியனமும் அனுஷ்டானமும் பண்ணினால் போதும் என்று கிருஷ்ண துவைபாயனர் கருதினார். பகவத் சங்கல்பமே அவருக்கு இந்த எண்ணத்தை தந்தது. அதனால் ஒருத்தரே பல வேதங்களை கற்றுக்கொள்கிற பழைய முறை போய் ரிக்யஜுஸ் சாம அதர்வங்களில் ஏதாவது ஒன்றிலே ஒரு சாகையை படித்து மனப்பாடம் பண்ணி அதன்படி செய்தால் போதும் என்ற புது ஏற்பாட்டை செய்தார். தம் சிஷ்யர்கள் நாலு பேரில் ஒவ்வொருவரிடமும் ஒரு வேதம் என்று பிரித்து கொடுத்து இதன் சாகைகளை நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள் என்று ஆக்ஞை பண்ணினார். ரிக்வேத சாகைகளை பைலர் என்ற சிஷ்யரிடமும், இப்படியே யஜுஸை வைசம்பாயனரிடமும், சாமத்தை ஜைமினியிடமும், அதர்வத்தை சுமந்து என்பவரிடமும் கொடுத்து பிரச்சாரம் செய்ய வைத்தார். இப்படி ஒரு ஜீவனுக்கு இது போதும் என்று வேதத்தை நாலாகவும் அந்த நாளை ஆயிரத்து நூற்று எண்பது சாகைகளாகவும் பிரித்து கொடுத்ததாலேயே கிருஷ்ண துவைபாயனருக்கு வேதவியாசர் என்ற காரணப்பெயர் உண்டாயிற்று. வியாசம் என்றால் கட்டுரை, எஸ்ஸே, காம்போசிஷன் என்ற அர்த்தம். ஒரு விஷயத்தை மட்டும் பிரித்து எடுத்துக்கொண்டு விளக்குவதால் அதற்கு வியாசம் என்று பெயர் வந்தது. பல விஷயங்கள் இருக்கிற போது ஒவ்வொரு பொருள் பற்றியும் விபாகம் பண்ணுவது, அதாவது பிரித்து கிளாசிஃபை பண்ணுவது தான் வியாசம். ஏகப்பட்டதாக இருந்து வந்த வேத சாகைகளை தீர்மானமாக இது போதும் என்று பிரித்து விபாகம் செய்ததாலேயே கிருஷ்ண துவைபாயனருக்கு வேதவியாசர் என்ற பெயர் வந்துவிட்டது. ஒரு சாகை போதும் என்று அவர் ஏற்பாடு பண்ணினதால் அதற்கு மேல் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று தடை போட்டு விட்டதாக அர்த்தமில்லை. மினிமம் ஒரு சாகையாவது பயில வேண்டும் என்று வைத்தார். வியாசர் வேதங்களை விபாகம் செய்து இப்போது ஐயாயிரத்து சொச்சம் வருஷமாகிறது. ஓரளவுக்கு சரித்திரபூர்வமாகவே இதை நிர்ணயம் பண்ணி இருக்கிறது. சாஸ்திரங்களால் தீர்மானமாக தெரிகிற இந்த காலக்கணக்கை ஒப்புக்கொள்ளாமல் சரித்திரக்காரர்கள் மகாபாரத காலம் கிமு ஆயிரத்தி ஐநூறு என்று சொல்லி வந்தார்கள்.
இப்போது அது இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு முந்தியும் போயிருக்கும் என்று சொல்லி ஐயாயிரம் வருஷம் என்று கணக்கு சரியாக இருக்கும் என்று அபிப்பிராயம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். வியாசர் விவாகம் பண்ணிய பிறகு ரொம்ப காலம் ஒருவரே ஒரு வேதத்தில் ஒரு சாகையை அத்தியனம் செய்த பின் இன்னொரு வேதத்தின் இன்னொரு சாகை, அப்புறம் மூன்றாவதாக பின்னும் ஒரு வேதத்திலே ஒரு சாகை என்றெல்லாம் அத்தியனம் பண்ணி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் வடக்கத்தியர்களின் பெயர்களுக்கு பின்னால் சதுர்வேதி, திரிவேதி, த்விவேதி என்றெல்லாம் வருவதை பார்க்கிறோம். திரிவேதி ஒருத்தர் கவர்னராக கூட இருந்தார். துபே தவே என்பதெல்லாம் த்விவேதி என்பதன் திரிபுகள்தான். நாலு வேதங்களிலும் ஒவ்வொரு சாகை அத்தியனம் பண்ணினவர்களின் பரம்பரையில் வந்தவர்களே சதுர்வேதி என்கிறவர்கள். இவர்களை பெங்காலில் சட்டர்ஜி என்பார்கள். மூன்று வேதங்களில் அத்தியனம் பண்ணினவர்களில் பண்ணினவர்கள் திரிவேதிகள், இரண்டில் பண்ணினவர்கள் த்விவேதிகள். இப்போது ஒன்றை கூட பண்ணினவர்கள் ரொம்பவும் அபூர்வமாகிவிட்ட போதிலும் குடிப்பெயரிலாவது இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட வேதங்களை அத்தியனம் பண்ணின பூர்வீகர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு அத்தாட்சி கிடைக்கிறது. ஞானசம்பந்தர் தம்மை நான்மறை ஞானசம்பந்தன் என்று சொல்லிக் கொள்கிறார். நாலு வேதங்களையும் அத்தியனம் பண்ணினவர் அவர். அம்பாளின் க்ஷீரத்தை பானம் பண்ணினவர் ஆதலால் அவருக்கு சகல வேதங்களும் உடனே தெரிந்திருக்கும். இந்த ஐயாயிரத்து சொச்சம் வருஷத்தில் அநேக சாகைகள் வழக்கொழிந்து போய்விட்டன. கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டே வந்து ஆயிரத்தி நூற்று எண்பது என்பது சமீப காலமாக ஆறேழு சாகைகளில் நிற்கிற பரம துர்பாகிய ஸ்திதியில் இருக்கிறோம். சாகை என்று அதில் முதலில் வரும் சம்ஹிதையைச் சொல்கிறேன். ரிக்வேதத்தின் இருபத்தோரு சாகைகளில் இப்போது இருக்கிறது ஒன்றுதான். சாகல சாகை என்று அதற்கு பேர். ஐதரேய உபனிஷத் வருகிற சாகையாதலால் ஐதரேய சாகை என்று சொல்வதும் உண்டு. சுக்ல யஜுசின் பதினைந்து சாகைகளில் இப்போது இரண்டு தான் இருக்கின்றன. காண்வ சாகை என்பது மகாராஷ்டிரத்தில் இருக்கிறது. மாத்தியந்தின் மாத்தியந்தின சாகைதான் வட இந்தியாவில் நிறைய இருக்கிறது. கிருஷ்ண யஜுசின் தொண்ணூற்று நான்கு சாகைகளில் தைத்திரியம்தான் அதிகம் உள்ளது. தட்சிணத்தில் மிகவும் அனுஷ்டானத்தில் இருப்பது இதுதான். சகசிர சாகை கொண்ட சாமத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழை பறிகொடுத்து விட்டோம். தமிழ்நாட்டில் தலவகார சாகை எனப்படும் ஜைமனிய சாகை ஒன்றுதான் எஞ்சி இருக்கிறது. மகாராஷ்டிரத்தில் மட்டும் கொஞ்சம் ராணாயணீய சாகை என்பது இருக்கிறது. மேற்கே குஜராத் முதலான இடங்களிலும் கேரளத்திலும் கௌதம சாகை என்பது இருக்கிறது. அதர்வத்தின் ஐம்பது சாகைகளில் ஒன்று கூட இல்லையோ என்று பயந்து கொண்டிருந்தோம். சல்லடை போட்டு சலித்ததில் சௌனக சாகையை நன்றாக அத்தியனம் பண்ணின ஒருவர் குஜராத்தில் சினோர் என்ற இடத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தது. அவரிடமிருந்து இந்த அதர்வ சாகையை அத்தியனம் பண்ண நம்மூர் பசங்கள் அனுப்பப்பட்டார்கள். ரிக்வேதத்தைச் சேர்ந்த பிராமணங்களில் ஐதரிய பிராமணமும் கௌஷீதகி பிராமணமும் நமக்கு வந்திருக்கின்றன. இவற்றைச் சேர்ந்த ஆரண்யகங்களில் வரும் ஐதரேய உபனிஷதும் கௌஷீதகி உபனிஷதும் இன்றைக்கும் வழக்கில் உள்ளன. சுக்ல யஜுசை சேர்ந்த பிராமணங்களில் சதபத பிராமணம் ஒன்றே அனுஷ்டானத்தில் இருப்பது. இது மாத்தியான்னிக மாத்தியாந்தின சாகை, காண்வ சாகை இரண்டிலும் பொதுவாக இருப்பது. வேதங்கள் எல்லாவற்றுக்கும் விளக்கமாக இருக்கிற பெரிய புஸ்தகம் இது. ஆரண்யகமாகவும் ஆரண்யகம் பூராவுமே உபனிஷத்தாகவும் இருக்கப்பட்ட பிருகதாரண்யகம் ஒன்றே இன்றைக்கு சுக்ல யஜுசில் நமக்கு கிடைத்திருப்பது. ஈசாவாஸ்ய உபனிஷத் இந்த வேதத்தின் சம்ஹிதா பாகத்திலேயே வருகிறது என்று முன்னமேயே சொன்னேன். கிருஷ்ண யஜுசில் இப்போது வழக்கில் இருக்கிற பிராமணம் தைத்திரியம்தான். இந்த வேதத்தின் ஆரண்யகங்களிலும் தைத்திரியம் என்பது இருக்கிறது. அதில் அதில்தான் தைத்திரிய உபனிஷதும் மகா நாராயண உபனிஷதும் இருக்கின்றன. நிறைய பிரயோஜனப்படுகிற சூக்தங்களும் மந்திரங்களும் மகா நாராயண உபனிஷத்தில் இருப்பவையே. மைத்ராயணி ஆரண்யகமும் அந்த பெயரை கொண்ட உபனிஷதமும் இதே கிருஷ்ண யஜுசில் கிடைத்திருக்கின்றன. கடசாகையில் அதன் பிராமணம் ஆரண்யகம் எதுவும் இப்போது அனுஷ்டானத்தில் இல்லாத போதிலும் அதன் கடைசியில் வருகிற கடோபனிஷத் மட்டும் வழக்கில் இருக்கிறதென்று முந்தியே சொன்னேன். இதே போல ஸ்வேதாஸ்வர உபனிஷதும் கிருஷ்ண யஜுசை சேர்ந்த ஸ்வேதாஸ்வர சம்ஹிதையின் முடிவாக வருவது என்றாலும் இந்த உபனிஷத்தை தவிர அந்த சாகையின் மற்ற பாகம் எதுவும் கிடைக்கவில்லை. சாமசாகா சம்ஹிதைகளில் தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நஷ்டமா மிக நஷ்டம் ஆகிவிட்ட போதிலும் அதன் பிராமணங்களில் மட்டும் ஏழு எட்டு தப்பி பிழைத்திருக்கின்றன. தண்டிய பிராமணம், ஆர்ஷேய பிராமணம், தேவதாத்தியாய பிராமணம், சம்ஹிதோபனிஷது பிராமணம், வம்ச பிராமணம், என்றிப்படி பல இருக்கின்றன. இந்த வேதத்தைச் சேர்ந்த ஆரண்யகங்களில் தலவகார ஆரண்யகம் என்பதை தலவகார பிராமணம் என்றும் சொல்வதுண்டு. இது ஜைமனீய பிராமணத்தில் வருவதுதான். இதில் கடைசியில் உள்ளதுதான் கேனோபனிஷது. அதனால் அதற்கு தலவகார உபனிஷத் என்றும் ஒரு பெயர் இருக்கிறது. சாந்தோக்கிய பிராமணத்திலிருந்து சாந்தோக்கிய உபனிஷது கிடைத்திருக்கிறது. அதர்வ வேதத்தில் எல்லாம் போய்விட்டாலும் அதிலிருந்து பிரஸ்னம், முண்டகம், மாண்டூக்யம் என்ற மூன்று உபனிஷதுகள் கிடைத்திருப்பதாக முன்பே சொன்னேன். நிருசிம்மதாபினி உபனிஷதும் அதர்வத்தைச் சேர்ந்ததுதான். இந்த வேதத்தில் நமக்கு கிடைத்துள்ள ஒரே பிராமணத்துக்கு கோபதா பிராமணம் என்று பெயர். ஆயிரத்து நூற்று எண்பது சாகைகளில் இப்படி ஏழு எட்டு மட்டும் மிஞ்சி இருப்பதும் கூட அடுத்த தலைமுறைக்கு நசித்து போய்விடும்படியாக பண்ணிவிட்டால் அது மகா பாபமே ஆகும். ஒரு பரிகாரமும் பிராயஷ்சித்தமும் இல்லாத பாபமாகும். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.